Guruvae Saranam நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் தரிசனம் செய்ய போகிற மகான் அற்புதமான மகான். இந்த மகான் பேரு கர பாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இவரோட சமாதி எங்க இருக்கு? வியாசர்பாடியில். இந்த மகான் வந்து எங்க பிறந்தார் அப்படின்னா திருப்போரூர், சென்னைக்கு பக்கத்துல திருப்போரூர், முருகன் கோவில் இருக்குல்லையா திருப்போரூர், அங்கதான் பிறந்தார். முத்துசாமி செங்கமலத்தம்மாள் தம்பதியருக்கு நான்காவது மகனாக பிறந்தார் இவர். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ற இந்த சுவாமி சிவப்பிரகாச சுவாமிகள்னு பேர். அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழந்தை வளர வளர இந்த குழந்தைக்கு எதுல ஈடுபாடு அதிகமாக இருக்கும்? விளையாட்டுல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த வீட்டுக்கு போய் எந்த குழந்தைய நம்ம பார்க்க போறதா இருந்தாலுமே ஒரு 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 வயசு, ஒரு பத்து மாதம் ஒன்னே கால் வயசு குழந்தை நம்ம பார்க்க போறோம்னா நம்ம ஒரு இனிப்பு பொருட்களை வாங்கிறத விட அந்த குழந்தைக்கு தேவையான விளையாட்டு பொருட்களை தான் நம்ம வாங்கிட்டு போவோம். அந்த அளவுக்கு எல்லா குழந்தைகளுமே விளையாட்டுல ஆர்வமாக இருக்கும். ஆனால் இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவர் குழந்தையா இருந்தபோது அவருக்கு எதுல ஆர்வம் காணப்பட்டது அப்படின்னா பஞ்சாயதன பூஜை, சிவ வழிபாடு, தியானம், இதுலெல்லாம் அவருக்கு ஆர்வமா இருந்ததுதான். எங்கேயானு பிறந்த ஒரு குழந்தை இது போல ஆர்வம் இருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையவே கிடையாது. கொஞ்ச நாட்கள்ல இந்த குடும்பம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது. சென்னைக்கு இடம்பெயர்ந்த உடனே கொஞ்சம் வளர்ந்துட்டார். அப்ப ஒரு குருமுகம் தேவைப்பட்டது. சைவ ரத்தின தேசிகர் அப்படின்னு ஒருத்தர், அவர்கிட்ட வேதாந்தம் சம்பந்தமான பலவற்றை கற்று தேர்ந்தார். சில யோக பயிற்சி முறைகளையும் கற்று தேர்ந்தார். ஏன்னா இவருக்கு ஆர்வம் ஆன்மீகம்னு தீர்மானம் ஆயிடுச்சு. விளையாட்டோ ஒரு மற்ற இடங்களுக்கு போறதோ இவருக்கு ஆர்வம் இல்லை, சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு கிடையாது. அதனால என்ன பண்ணார்? யோகம் சம்பந்தப்பட்ட பல பயிற்சிகள்ல கவனத்தை செலுத்தினார். இதுதான் தனக்கு தேவை, இதுதான் தனக்கானது அப்படின்னு எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். சமாதி நிலை அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். சித்தர்கள் வாழ்க்கையில சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்மெல்லாம் சமாதின்னா என்ன? இறந்து போறத சமாதின்னு சொல்லுவோம். இறந்தது போல கிடக்கிறது.
இப்போ உங்களால் அப்படி இருக்க முடியுமா? நம்மால் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். அதாவது மூச்சை இழுத்து நிறுத்தி, கண்ணில் அசைவு கூடாது, கைகளில் அசைவு கூடாது, உடல்ல எந்த விதமான இயக்கமும் கூடாது. அதுக்கு பேர் சமாதி நிலைன்னு பேர். அதனாலதான் அவர்கள் ஜீவன் முக்தர் ஆன பிறகு சமாதி நிலையை அடைந்தார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா இறந்துட்டாங்க, உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். ஆனா சித்தர்கள் இதை ஒரு கலையாக கொண்டிருந்தார்கள். அதாவது திடீர்னு அப்பப்ப சமாதி நிலையில இருக்கிறது, அனைத்து புலன்களையும் கட்டுப்படுத்துதல், ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துதல், எல்லாவற்றையும் தனது கட்டுக்குள்ள கொண்டு வந்து அந்த சமாதி நிலையில இருக்கக்கூடிய கலை இந்த சிவப்பிரகாச சுவாமிகளுக்கு வெகு எளிதில் வாய்த்தது. ரொம்ப சாதாரணமாகவே இருப்பார், சமாதி நிலையில இருப்பார். அதுபோல ஒரு நாளைக்கு இவர் சமாதி நிலையில இருக்கிறப்ப இந்த ஊர்க்காரங்க பல பேர் பார்த்துட்டு இவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இவர் இறந்து போயிட்டார்னு நினைச்சு வீட்டுக்கு தகவல் சொல்லி அவரது வீட்டிலிருந்து ஆட்கள் வந்து, சொந்தக்காரங்க வந்து, தெரிஞ்சவங்க வந்து அத்தனை பேரும் முன்னால் நிற்கிறார்கள். சமாதி நிலையில ஒருத்தர் இருக்கிற பார்த்தோன்னா இறந்து போனதாகத்தான் கருத முடியும். இவங்க அத்தனை பேரும் என்ன பண்றாங்க, அவரை பார்த்துட்டு ஆ ஊன்னு அழ ஆரம்பிக்கிற போது சுவாமிகள் கண்ணை திறக்கிறாராம். என்னாச்சு, ஏன் எல்லாம் அழறீங்க அப்படிங்கிறாராம். அப்பத்தான் புரியுறது, இவன் சாதாரணமானவன் அல்ல, சகலவிதமான யோகங்களையும் கற்றவர், சகலவிதமான சித்து திறன்களையும் அறிந்தவர் அப்படிங்கிறது அந்த குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கும் அப்போதுதான் தெரிந்ததாம். இப்ப இந்த சமாதி நிலை அப்படின்னு தெரியுறத, இந்த சமாதி நிலை வந்து சித்தர்கள் பலருக்குமே கைவந்த கலை. அதே போல ஒண்ணு சொல்லுவாங்க, உடம்ப துண்டு துண்டா வெட்டுறது நவகண்ட யோகம்னு பேரு. அது பல சித்தர்களுக்கு கைவந்த கலை. இது எல்லாமே எப்படி அமையறது? இந்த நவகண்ட யோகமாகட்டும், இப்ப நம்ம பார்த்த சமாதி நிலைமை ஆகட்டும், தியானமாகட்டும், மூச்சை நிறுத்தி தியானம் செய்வது ஆகட்டும், உணவே உண்ணாமல் இருக்கக்கூடிய தவநிலை ஆகட்டும், இவை அத்தனையும் எப்படி சாத்தியம் அப்படின்னா புலன்களை கட்டுப்படுத்துதல். அதனால தான் சொல்லுவாங்க, மகான்கள் அத்தனை பேரும் புலன்களை கட்டுப்படுத்தி ஒரு சித்தர் நிலைக்கு வருகிறார்கள். நம்மளால புலன்களை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா நம்மளால முடியாது. நாம வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது வேற. நம்ம லௌகீக வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட காரணத்தினால அந்த சித்தர்கள் வாழ்க்கைக்கு நம்மால போக முடியல. அதுதான் காரணமே. இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் பற்றி நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.